ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்லணும்னு தான் நினச்சேன். நிறைய விஷயங்களில் நீங்களே ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்க. ஏன்னா உங்கள் தம்பி மேரேஜில் அந்த பொண்ணு பண்ண விஷயத்தினால கொஞ்சம் மன இதில் இருந்தீங்க. அதில் வந்து இப்போ இந்த நகை பிரச்சனையெல்லாம் சொல்லி ஏன் தேவையில்லாத பண்ணணும் அப்படின்னு தாங்க நான் சொல்லலை அப்படின்னோடனே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுமா, இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, சொன்னால் தானே தெரியும் எனக்கு அப்படின்னோடனே, அது புரியுது நீங்கள் சொல்கிறது, இப்போ நீங்கள் சொன்னால் தான் புரியுதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் வந்து அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த இதில் வந்து நம்மளால் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை வந்து நம்ம தான் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறத தான் நான் வந்து முடியாததில் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அது நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. மற்ற மற்ற விஷயத்தில் நீங்கள் எல்லாரையும் வந்து மதிக்கணுங்கிறதுல நான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு வந்து இதுக்கு மேலே என்னால் வந்து ஒன்றும் பேசிக்க முடியலை, பேசி முடிவெடுத்துக்கிறதுக்கும் எனக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் டைம் இருக்கும், இருக்காமல் இருக்காது. என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு எல்லா விஷயத்துலேயும் நான் வந்து கவனமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருந்தது. எதனால் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தில் இதெல்லாம் வந்து நான் வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் ஏன் இது பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் வந்து எதுவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்பப்போ வந்து எல்லாமே வந்து இதுக்கு மேலே வந்து வேணாங்கிறத தாண்டி நம்மளுக்கு வேணும் வேண்டான்னு நம்மளாவே வந்து ஒரு முடிவு எடுத்துக்க வேண்டாம். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ வந்து போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் நான் வந்து ஆர்வமாக இருக்கிறேங்கிறத தாண்டுற விஷயத்த நீங்கள் தான் வந்து இது பண்ணிக்கணும்ப்பா, நான் வந்து அதை நம்ம பேசுகிறதுக்கான இது எனக்கு உரிமை கிடையாதுப்பா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே வந்து நீங்கள் எதுக்கும் என்னத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரியாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்க வேண்டாம், பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்த வேலையை கண்டினியூ பண்ணுறதுக்காக போனேன். அதுக்குள்ளே வந்து அங்கே வேறு ஆள் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள மேனேஜர் வந்து என்கிட்ட வந்து ஒரு பதில் கொடுத்தாரு.
சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். சரி, இதுக்கு மேலே இவங்க வந்து இங்கேயே நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வேறு வேலை நம்ம திருப்பியும் ஏதாவது இது பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வேலையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதிலே நம்ம நின்னோன்னா அவங்க நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே போங்கன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம அதையே நம்ம இது பண்ணக்கூடாது. நம்மளுக்கு திறமை இருக்குது, எங்கேயாவது ஒரு இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக ஏதாவது ஒரு இதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயந்தான். ஏன்னா என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டோன்னா அது வந்து ரொம்ப தவறாயிடும். அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கிறதுல தான் வந்து நம்மளோட வெற்றியே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த விஷயத்த வந்து நோக்கி போனேன். ஒரு 2-3 இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். கிடைக்கல தான் வேலை, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் இதை விட சேல்ரி நல்ல சேல்ரியில் ஒரு கம்பெனியில் எனக்கு ஜாப் ஆஃபர் பண்ணாங்க.